Hi friends, welcome to Thanga Kanitham. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு குழந்தைங்களுக்குலாம் leave விட்டுட்டாங்க. எல்லாரும் வந்து போர் அடிக்குது, எங்கேயாவது போகலாம் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் பிளான் பண்ணி போன ஊர் தான் மகாபலிபுரம். ஸோ அதை தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு vlog-ஆ இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ரொம்ப காலையில் எல்லாருமே சீக்கிரமாக எழுந்துச்சு குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. வீட்டில் எதுவுமே சமைக்கலை, ஏன்னா சமைச்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் போகிற வழியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து பைபாஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த பைபாஸ் வந்து எண்ட் ஆகிற இடத்துல ஒரு ஹோட்டல். ஸோ அங்கே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்கள் முடிச்சிட்டோம். ஃபுட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அதனால் அந்த ஹோட்டலை வந்து நான் உங்களுக்கு காமிக்கல. நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலை வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஓகே, அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து மகாபலிபுரம் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். பாருங்கள், இதுதான் வந்து மகாபலிபுரம் என்ட்ரி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கடற்கரை கோவில், ஐந்து ரதம், arjunan தபசு, பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோ மார்க் வந்து காமிச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் மகாபலிபுரம் ஃபுல்லாக அந்த ரீச் ஆகிறதுக்கு ஒன் கிலோமீட்டர் இருக்குது அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வேல தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா போர்டு இருக்குது பாருங்கள், tamil nadu டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கா. ஸோ இங்கே பேக் சைடில் வந்து நம்ம tamil nadu கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ரெசார்ட் இருக்குது. பட் இதில் கூட நீங்கள் ரூம்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ப்ரையராக தான் புக் பண்ணணும். நம்ம நினச்ச நேரத்துக்கு இது கிடைக்காது. முன்னாடியே வந்து புக் பண்ணி வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். பட் ஃபெசிலிட்டிலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ இங்கே பார்த்தீங்களா, ஒருத்தர் கை காமிச்சு நிறுத்துறாரு பாருங்கள். இது எதுக்காகனா அந்த மகாபலிபுரம்குள்ளே அந்த வெஹிக்கல்ஸ் வந்து என்ட்ரி ஆகும்போது அந்த வெஹிக்கல்ஸுக்கான என்ட்ரி ஃபீக்காக தான் வந்து நிப்பாட்டியிருக்காங்க.
பார்த்துங்க, வந்துருதா? போகலாம் போ. இது அப்படியே வச்சுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக வரலாம். ஆ, நேராக பீச்சுக்கு போனால் லெஃப்டில் போடுங்க, பார்க்கு ஃப்ரீ. அதே மாதிரி ஐந்து ரதம் போனீங்கன்னா அது ரைட்டில் போடுங்க, அந்த பார்க்கும் ஃப்ரீ. ரெண்டு பார்க்கு ஃப்ரீ வருது அதில்.
இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, ஒன் டேக்கு வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஜிபேயில் வந்து பே பண்ணியிருக்கோம். அதிலே வந்து நமக்கு வந்துடும், இந்த மாதிரி பே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பில் வந்து நம்ம மொபைலுக்கே வந்துடும். ஸோ இந்த மொபைலை வந்து நம்ம காமிச்சிக்கலாம். ஓகேவா? காமிச்சிட்டு நம்ம பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம காமிச்சிட்டு அந்த ஃப்ரீ கார் parking இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இதுவே வந்து நீங்கள் இது வந்து ஒன் டேக்கு மட்டும்தான், நெக்ஸ்ட் டேக்குன்னா நீங்கள் அகைன் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, சரி. இதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் பார்த்தீங்கன்னா ஐந்து ரதம். இந்த ஸ்பாட்டுக்கு ரைட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கேயே நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்பாட்லேயும் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரதம். ஓகேவா? இதே மாதிரி கடற்கரை கோயில், அர்ஜுன் தபசு, அதுக்கப்புறம் லைட் ஹவுஸ், இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கும். நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஓகே, இதில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் டிக்கெட் எடுத்தால் போதும். அந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு மற்ற இடத்துல நீங்கள் காமிச்சிங்கன்னா அதில் பஞ்ச் பண்ணிவிட்டு உங்களை உள்ளே விட்டுடுவாங்க. ஓகேவா?
இந்த டிக்கெட்டோட கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரீ தான், அவங்களுக்கு கட்டணம் கிடையாது. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு டிக்கெட் வந்து நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ். ஓகேவா? இதில் நாம் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா திரௌபதி ரதம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கல்லில் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த ரதம், அதாவது இந்த இது ஃபுல்லாக வந்து ஒரே கல். ஓகேவா? இந்த ஒரு கல்லில் தான் இது ஃபுல்லாக வந்து செதுக்கி எடுத்திருக்காங்க. உள்ளே பாருங்கள், அழகாக ஒரு கோயில் மாதிரி ஒரு உருவத்தில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு சாமியினுடைய சிலையும் வந்து இருக்குது. என் பொண்ணு அதை ரொம்பவே ரசித்து பார்த்துட்ருக்கா. இப்போ இந்த கோயிலை நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டே வரோம். சைடில் பாருங்கள், இங்கேயே வந்து அழகான உருவங்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த கல்லில் எவ்வளோ நுணுக்கமாக ஒவ்வொரு உருவத்தையும் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்க, நந்தி உண்மையிலே திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு பெரிய சைஸ் நந்தி அப்படியே படுத்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்குது. உண்மையிலே நைட் டைமில் திடீர்னு யாராவது பார்த்தாங்கன்னா உண்மையிலே நந்தி அங்கே படுத்துட்டு இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நுணுக்கமாக அவ்வளோ அழகாக அதை செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். அங்கே மேலே இருக்க அந்த இப்போ நந்திக்கு மேலே ஒரு திமிழ் இருக்கும், அது கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இது ஃபுல்லாகவே கல் தான், புரியுதா? இந்த ஒரு கல்லில் இந்த உருவத்தை அப்படியே செதுக்கியிருக்காங்க. இந்த திமிழ் பாருங்கள், இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. ஆனால் இங்கே லைட்டாக வந்து கல்லை ஏதோ யாரோ சேதம் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. பட் இது வந்து ஒரு அரிய பொக்கிஷம், இது வந்து பாதுகாக்கணும். பட் யாரோ தெரியாமல் இது லைட்டாக சேதம் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. பின்னாடி பாருங்கள், அதுக்கு வால் கூட இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா arjunan ரதம், அதுக்கப்புறம் பீமன் ரதம், இதெல்லாம் கூட இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே செதுக்கினது தான். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே கல். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஒரு உருவம், சிம்மம். ஓகே, ஒரு சிங்க முகம். அதோட பல்லு பாருங்களேன், அந்த சிங்கத்துக்கு அந்த கால்லாம் பாருங்கள், கால் அந்த இடம் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். பேக் சைடில் பாருங்கள், அப்பா சான்ஸே இல்லைங்க. இது எல்லாமே கல்லுன்னா அதை வந்து உணர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதோட பாதம் கூட பாருங்களேன். இப்போது சைடில் வந்து பார்க்குறோம், ரதங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் யானை. இந்த யானை கூட இது கூட ஒரு கல் தான். இந்த இதை கூட வந்து ஒரு கல்லில் தான் செதுக்கியிருக்காங்க. எல்லாமே வந்து கல் தாங்க. கல்லில் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே ஒரு ரதம் இருக்குது. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்பொழுது ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன்ல. ஆக்சுவலி இது ஃபஸ்ட் டைம் கிடையாது, இது எனக்கு தேர்ட் டைம். நான் ஆல்ரெடி ஸ்கூல் படிக்கும்போது இங்கே வந்து பார்த்துருக்கேங்க. ரொம்ப சின்ன பொண்ணு அப்போ நான் ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு படிக்கும்பொழுது எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்கூ ஒரு டூர் வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். அப்போவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு காலேஜ் படி படிச்சுட்டு இருக்க டைமில் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் கூட நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்பயும் வந்து ரொம்ப இதே மாதிரி தான் ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இது எனக்கு தேர்ட் டைம். இப்போயும் எனக்கு அப்படி தான் தோணுது, ஏதோ இதுதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு இதையும் பார்க்கும்போது அப்படியே பிரமிச்சு பிரமிச்சு போய் நின்றுட்டே அதை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப நேரம் அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல. ஒவ்வொரு இடமா பார்க்க பார்க்க நல்லா இருந்தது. எனக்கு இங்கேருந்து வர மனசே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப ஆசையாக ஆச்சரியப்பட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதனுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இந்த கல் தூண் இருக்குல்ல, இதுக்கு நடுவில் சின்ன வயசில் ஓடி பிடிச்சி விளையாண்டதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது ஸ்கூல் டேஸில். இதுதான் என்னென்னா பீமரதம். பார்க்குறீங்களா? இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் வந்து பீமரதம். இவ்வளோ அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரதத்துலேயே அந்த பீமரதம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா krishnasbutterball அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணருடைய வெண்ணெய் பந்து. உண்மையில் அது வெண்ணெய் பந்து இல்லைங்க, கல் பந்து. அங்கே பாருங்க, ஒரு பெரிய கல் நிற்கிதா ஆடாமல் அசையாமல், அந்த கல் தான் அது. நிறைய பேர் பாவம் இங்கே வர்றவங்கெல்லாம் அதையும் கீழே தள்ளிடலாம் தள்ளிடலாம் ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது யாராலையுமே வந்து தள்ள முடியல. அந்த முயற்சியில் இப்போ என்னோடய பொண்ணும் வந்து மேலே போய்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், ரெண்டு பேர் போகிறாங்கல்ல, கூட ஒரு குட்டி பாப்பா போகிறா பாருங்கள், அவள் தான் என்னோடய பொண்ணு. ஸோ இப்போ மேலே போயிட்டாங்க. இங்கே பாருங்க, இப்போது ஆ தள்ளுறா தள்ளுறா, எப்படியாவது நான் தள்ளிடுறோமான்னு அவளும் தள்ளுறா, ஆனால் முடியல.
இந்த krishnasbutterball இருக்குல்ல, இந்த பாறை, இதுக்கு பின்னாடி ஓகேங்களா, பின்னாடி அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தோம்னா பெரிய பெரிய பாறைகள் நிற்கிற மாதிரி தெரியுது. ஆனால் சின்னதாக ஒரு வழி இருக்குது. இந்த வழியை அப்படியே நடந்து வாங்க. நடந்து வந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த kudaivarai கோயில்கள்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். kudaivarai கோயில்னால் என்னென்னா, மலையில் வந்து கொடைஞ்சி கோவில் மாதிரி செய்வாங்க. அதை தான் வந்து kudaivarai கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே தெரியுது பாருங்கள், மூணு வாசல் தெரியுதா? இந்த மூணு வாசல் வந்து மூணு கோவில் அப்படி எடுத்துக்கலாம். ஓகேவா? உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூணு தெய்வம் வந்து இருக்கும். ஒன்று வந்து சிவன், இன்னொன்று வந்து விஷ்ணு, இன்னொன்று வந்து பிரம்மா. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, அந்த பாறையில் வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. என்னன்னு மேலே ஏறி பார்த்தா உள்ளே பாருங்கள் தண்ணி தொட்டி. இந்த தண்ணி தொட்டி வந்து அந்த காலத்தில் எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா, இந்த மூணு வாசல் கொண்ட கோயில் பார்த்தோம் இல்லையா, அந் அங்கே இருக்க சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக இந்த தண்ணி தொட்டியில் தண்ணியை சேகரித்து அதில் வந்து யூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு போர்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. கோபியர்களின் வெண்ணெய் கடைதல் தொட்டி அருகே மூன்று பாறை மூன்று கருவறை கொண்ட மண்டபம், அதாவது திருமூர்த்தி கற்குகை கோவில் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதில் முதல் கோவிலில் சிவலிங்கம் ஒன்று இருக்குது. குழந்தைங்களாம் ரொம்ப பக்தியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் வந்து விஷ்ணுவுடைய கோவில். ஸோ அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். மூணாவதாக இருந்த கோயில் வந்து பிரம்மாவுடையது. பட் அதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ண வந்து வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் வந்து காமிக்க முடியல. அந்த காலத்தில் அந்த காலத்தில் காலேஜ்லாம் கிடையாதுல்ல, அப்போ இந்த மாதிரி சிற்பம் செதுக்கிறதுக்குன்னு ஒரு காலேஜ் மாதிரி இது. அவங்க ஸ்டடீஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம், இப்படியெல்லாம் வந்து செய்யணும், உளியில் வச்சு செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்களாம். அந்த இடம் தான் நான் இது. இங்கே இருக்கப்பா, இங்கே ஒரு யானை இருக்கா, பின்னாடி சைடில் ஒரு யானை இருக்குப்பா, குட்டி யானை. அது யாராவது உடச்சிட்டு இருக்காங்க. ஆ, இது பெரிய யானை, அதோட ரெண்டு குட்டி யானை. மேலே குரங்கு, மயில், இங்கே இங்கே ஒரு யானையோட முகம் இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒன்று இருக்குது, பக்கத்தில் தான். இது வந்து முற்று பெறாத kudaivarai கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துக்கலாம். இப்போ இது உள்ளே வந்து போய்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அந்த தூண்லாம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த kudaivarai கோயில் வந்து இன்னும் வந்து முழுசாக முடியலை, பாதி தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த kudaivarai கோயிலெலாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒன்று ஞாபகம் வருதுங்க. கழுகுமலையில் வந்து ஒரு kudaivarai கோயில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது உங்களுக்கு நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள் இருக்குது. இந்த தூண்களோட சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய உருவங்களையும் வந்து அழகாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சிலையும் நல்லா நுணுக்கமாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க.
இதுக்கு பக்கத்திலே கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாறைங்கள்லாம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய உருவங்களை வந்து அவங்க செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் அதாவது ஒரு ஒரு குரங்கு, அது இன்னொரு குரங்கு அதுக்கு பேன் பார்க்குற மாதிரி சிலை வந்து அழகாக செஞ்சு அது இந்த இடத்துல வச்சுருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு குரங்கு வந்து இன்னொரு குரங்கு தலையில் பேன் பார்க்குற மாதிரியே இருக்குது. அது பக்கத்தில் பாருங்களேன், பா இது தாங்க பொக்கிஷம், எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இதில் வடிவமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டம் போகிற மாதிரி இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நிறைய உருவங்களை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து இந்த மகாபாரத கதைகளை வந்து சொல்கிற மாதிரியே இருக்கு எனக்கு இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்க்கும்பொழுது. இல்லை நிறைய கதைகள் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இல்லை இந்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்தில் மிஷின் அப்படின்ட்டு லேட்டஸ்ட் மிஷின் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் உளி தான். அந்த உளியை வச்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக, எவ்வளோ நுணுக்கமாக, என்ன ஒரு கலை நயத்தோட எப்படியெல்லாம் இதை செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். அப்பா நினச்சாலே பிரமிப்பாக இருக்குங்க. இதெல்லாம் எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணுங்க உண்மையிலே. பா நீங்கள் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, mahaballipuram வாங்க, வந்து பாருங்கள். இந்த இடத்துக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். என்னென்னு கேட்டால் உருவத்தை வந்து வரைஞ்சி தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரின்னு வரையறதுக்கு கொடுத்துருந்தோம். என்னோடய பொண்ணையும் என்னோடய பையனையும் ஒரே பேப்பரில் ரெண்டு பேரையும் வரைய சொல்லி நான் கேட்டிருந்தேன். பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, பையன்தான் பெரிய பையன். ஆனால் கடைசியில் அவர் வரைஞ்சது என்னவோ, நான் வந்து அண்ணன் தங்கச்சியை வரைய சொன்னால் அவள் வந்து அவர் வந்து அக்கா தம்பி மாதிரி வரைஞ்சி கொடுத்துட்டாரு. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட்டு என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் வந்து போயிடுச்சு. அவர் இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக வரைஞ்சி கொடுத்துருக்கலான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டோம் அதை. அடுத்தது பார்த்திங்கன்னா arjunan தபசு. ஸோ அதுதான் வந்து இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இதுலேயும் அதே தாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி தான். அதாவது இது வந்து ஒரு பெரிய பாறை, அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய உருவங்களை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சைடில் தூணில் பார்த்தாலும் நிறைய உருவங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. இதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உருவங்களை வந்து நல்லா பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த இந்த மாடு ஆடு அதனுடைய உருவம் வந்து நல்லா தெரியுது பாருங்கள். அதனோட தலை அதெல்லாம் நல்லா தெரியுது. இப்போது இது சைடில் வந்து ஓகே, இதில் வந்து ஒரு உருவம் வண வணங்கிக்கிட்டு இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுலேயும் அதே தான் கரெக்டாக. இதில் நிறைய ஒரு கதை சொல்கிற மாதிரி இல்லை நமக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு, அது அந்த மாட்டிலேருந்து ஒரு பசு மாடு, அதுலேருந்து ஒருத்தர் வந்து பால் கறந்துட்டுருக்கிறாரு. அதுக்கு அந்த பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கண்ணுக்குட்டியை வந்து அப்படியே நக்கிட்டு ஒரு அன்பாக பாசமாக நக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதனுடைய அந்த கண் பார்வை கூட பாருங்களேன், எவ்வளோ அழகாக அப்படியே நேச்சுரலாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பால் கறக்கிறவர் அவர் உட்காந்துருக்க விதம், அவர் வந்து எப்படி பார்க்குறாரு, அது மேலே பாருங்களேன், நிறைய கதைகள் சொல்கிற மாதிரி இல்லை, இந்த கதைகள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஞாபகம் வந்துருச்சா? அதாவது krishna krishna அவரை பற்றின கதைகள் சொல்லும் போதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த கதைகள் தாங்க இங்கே வந்து அப்படியே சிலைகளாக வடிச்சிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே வந்து krishna ரை பற்றி சொல்லப்படுகின்ற கதைகளில் வர்றது தான் வந்து அப்படியே சிலையாக வந்து வடிச்சிருக்காங்க பாருங்கள். சான்ஸே இல்லைங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் பாருங்கள், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காட்சி தெரியுதுங்களா? இங்கே இருக்கு பாருங்கள், மேலே பாருங்கள், கையை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரு மலையை வந்து தூக்கி பிடிச்சிருப்பார்ல, கோவர்த்தனகிரி மலை. அதாவது இந்திரன் வந்து தன்னை பூஜிக்கலன்னு சொல்லிட்டு மக்கள் மேலே கோவப்பட்டு நிறைய மழையெல்லாம் வந்து பொழிய வைப்பார். அப்போ வந்து மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காக கோவர்த்தனகிரி மலையை வந்து தூக்கி அதுக்கு கீழே வந்து அந்த ஊர் மக்கள்லாம் இருப்பாங்க. ஓகே, ஸோ அதை தான் காமிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஒருத்தர் தலை மேலே ஒரு குரங்கு கூட உட்காந்துட்ருக்கு. ஸோ அது கூட சேஃபாக அந்த மலைக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறத வந்து எவ்வளோ அழகாக தத்ரூபமாக அதை வடிச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் சைடில் வந்து நிறைய உருவங்களும் வந்து பொறிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு காளை மாடு ஒன்று உட்காந்துட்ருக்க மாதிரி தத்ரூபமாக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கல் தான், அதாவது ஒரு பெரிய பாறை, அதுக்குள்ளே தான் இது எல்லாத்தையுமே செதுக்கியிருக்காங்க. பா, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கல்ல, சான்ஸே இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடற்கரை கோயிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். அதாவது seashore temple. இதுக்கு ஃப்ரண்ட்டில் இதே மாதிரி தாங்க ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம ஆல்ரெடி டிக்கெட் எடுத்துட்டோம் இல்லையா, அதனால் அந்த டிக்கெட்டை காமிச்சு பஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ தான் நம்ம வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாக நடக்கணுங்க. இதில் வந்து இங்கே நடக்கிறோம்ல, இது வந்து லெஃப்ட் சைடில் வந்து கோயில், ரைட் சைடில் இதே டிஸ்டன்ஸில் உள்ளே நட, அதாவது இந்த மெயின் கேட்லேருந்து அந்த seashore டெம்பிளுக்கு வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் நடக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் ரிட்டன் வந்துட்டு ரைட் சைடில் அவ்வளோ தூரம் நீங்கள் நடக்கணும் பீச்சுக்கு போகணுன்னா. ஓகேவா? அந்த பீச்சும் அந்த கடற்கரை கோயிலும் ஒட்டின மாதிரி தான் இருக்கும். பட் இவ்வளோ தூரம் வந்து நடந்து போகிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய நடந்துட்டோம், திரும்பவும் நடக்கும்போது கொஞ்சம் கால் ரொம்ப வலிச்சுது. இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் பார்த்தாகணும்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். இது உள்ளே வந்து அப்படி ஃபுல்லாக நீட்டாக போகுதுங்க கடற்கரை கோயிலுக்கு.
இப்போ நம்ம மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, இது வந்து என்னென்னா பேச்சு வழக்கில் வந்தது தான். ஆனால் உண்மையிலே இந்த ஊருக்கு பேர் என்ன அப்படின்னா மாமல்லபுரம். ஓகேங்களா? இதோட மீனிங் என்ன, இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது mamallan அப்படிங்கிற pallava மன்னன் ஆட்சி செய்த இடம், அவனுடைய ஆட்சி காலத்தில் மிக முக்கிய துறைமுகமாக இருந்த இடம்தான் இந்த இடம். அதனால தான் இதுக்கு பேர் மாமல்லபுரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. ஓகேவா? அவருடைய உண்மையான பெயர் வந்து என்னன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அப்போ அவருக்கு ஏன் இந்த mamallan அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். mamallan அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மல்யுத்தத்தில் சிறந்த வீரன், நிறைய வெற்றிகளை பெற்றவன் அப்படிங்கிற மீனிங் இருக்குது. ஓகேவா? இவருடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து ஆட்சி செஞ்சுருக்கிறாரு. அவர் ஆட்சி செஞ்சிட்ருக்க அந்த காலகட்டத்தில் நடந்த போர், அதாவது அவர் கலந்துக்கிட்ட போர் அனைத்திலுமே வந்து அவர் வெற்றி தான் வந்து பெற்றாராம். அவர் வந்து தோல்வியே பெறலாம். இதிலிருந்து அவர் வந்து எவ்வளோ சிறந்த வீரராக இருந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை கோயில்னு சொன்னோம் இல்லையா, அதனுடைய சிதிலம் அடைந்த மதில் சுவர்கள், அதாவது காம்பவுண்டு வாலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள, அதாவது அந்த காலகட்டத்தில் கட்டின ஒரு கோயிலினுடைய காம்பவுண்ட் சுவர். பா, இதை பார்க்குறதுக்கே ஒரு குடுப்பனை வேணுங்க. எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகேங்களா? பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே, இதோட காம்பவுண்ட் சுவர் எப்படியெல்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு பாருங்கள். ஏன்னா இது வந்து அந்த beach சைட்லேயே இருக்குது, அந்த கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கடல் அலைகள் பட்டு பட்டு அரிப்பு ஏற்பட்டு இந்த மாதிரி வந்து அது வந்து இதுவாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மொத்தம் ஏழு கோயில்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஏழு கோயிலில் இப்போ நம்ம ஒன்று தான் வந்து பார்க்குறோம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா பக்கத்தில் கைய அது ஊர் ஊர் சைடு ஒரு கோயில் இருக்குது, அது வந்து அதில் ஏழு கோயில் அதுவும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஒரு சில அது இல்லைப்பா, ஆறு கோயில் வந்து கடல்லே போயிடுச்சு, இது ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் எது உண்மைன்னு தெரில. இந்த ஏழு கோயில் இப்போ எப்படி இது இருந்ததுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கோ போலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வந்திருக்கிறாரு. நீங்கள் ஸ்கூல்லலாம் படிச்சிருப்பீங்கல்ல, புக்ஸில், ஹிஸ்ட்ரி புக்ஸ்லலாம், அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வந்து இருக்குது, இந்த ஊர் சைடில் ஏழு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவருடைய குறிப்பில் வந்து எழுதியிருக்காரு. அதை வச்சு தான் இவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து ஏழு கோயில்கள் வந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு. அதில் இது ஒன்று, ஓகேங்களா. ஒன்று வந்து மீதி இருக்க ஆறு வந்து இது மாதிரி கடல் இதில் அரிப்பில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுற்றி இந்த மதில் சுவர் தாண்டி உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லுலேயுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உருவம் வந்து செதுக்கியிருக்காங்க. இப்போ இது வந்து தெரியுது, இது வந்து என்னென்னு தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து என்னென்னா arjunan வந்து வில்லேந்திர மாதிரி இருக்குது இந்த உருவம். அதுக்கப்புறம் பாருங்கள், எல் அங்கே சைடில் ஃபுல்லாக கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லா கல்லுமே பாருங்கள் ஏதோ ஒரு உருவம் வந்து பொறிச்சு தான் இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நந்தி இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க, அது வந்து அடுக்கி வச்சுருக்காங்க அந்த கல்லுங்களெல்லாம். இந்த ஒர்க்கு பாருங்கள். இந்த கோயில் வந்து நீங்கள் நிறைய இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த கோயிலை. அந்த நைட் டைமில் லைட் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க.
பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கிறேன், அப்போ தெரியும் ஒவ்வொரு இடமும் எந்த அளவுக்கு நுணுக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு. பட் இது உள்ளெல்லாம் ரொம்ப போக முடியலங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம் அவங்க சார்பில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ரொம்பலாம் உள்ளெல்லாம் போக முடியாது. இதை ஓரளவுக்கு சுற்றி பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்க பாருங்கள், உள்ளே வந்து சாமியினுடைய இதை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த சிலை வந்து அதுவும் வந்து செதுக்கி தான் வச்சுருக்காங்க, தனி சிலையெல்லாம் இல்லை. ஏற்கனவே ஒரு பெரிய கல், அதில் வந்து கோபுரமாக இந்த மாதிரி கோயில் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உள்ளேயும் வந்து சாமியை வந்து அதே கல்லில் தான் செதுக்கி வச்சுருக்காங்க. தனியாக வந்து ஒரு சிலை மாதிரியெல்லாம் அவங்க வைக்கலை. பாருங்கள், அந்த விமானம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. கல்வெட்டு ராஜராஜனின் மெய்கீர்த்தியுடன் துவங்குகிறது. சத்திரிய சிம்ம பல்லவ ஈஸ்வரர் கோயில் அல்லது ஜலசயனர் கோயில், ராஜசிம்ம பல்லவ ஈஸ்வரர் கோயில், பள்ளி கொண்டருளிய கோயில் போன்ற கோயில்களுக்கு மாமல்லபுரத்தில் உள்ள நகரத்தாரும் பேரிளமணியும், அதாவது ஊர் நிர்வாகிகள், பத்தொன்பது களஞ்சு பொன்னும் நிலத்தையும் தானமாக வழங்கியதாக இக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மாமல்லபுர நகரம் ஆமூர் நாட்டில் ஆமூர் கோட்டத்தின் ஒரு பகுதி என்று கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள கல்வெட்டு சிதைந்துள்ளது. அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு விலங்கு ஒன்று அப்படியே மடங்கி படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஏதோ அது உடம்பு சரியில்லாமல் இருந்து படுத்த ஒரு மாதிரி மடங்கி படுத்திருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். காலெல்லாம் எப்படி மடக்கி படுத்த மாதிரி அப்படியே நேச்சுரலாக அவ்வளோ அழகாக இதை வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அது அதாவது நார்மலாக ஒரு விலங்கு வந்து இது மாதிரி இப்படி மடங்கி படுத்திருந்தா எப்படி இருக்கும், அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள் அந்த கல்லில். என்ன ஒரு நுணுக்கம் இல்லை, என்ன ஒரு கலை நயம், அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க.
அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் இன்னொரு ஒரு உருவம். இது வந்து பா பார்க்குறதுக்கு arjunan மாதிரி இருக்குது, arjunan மாதிரி இருக்குது. ஆ இங்கே பாருங்கள் ஒரு சிங்க முகம். நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்து arjunan மாதிரி தான் இருக்குது. இது எனக்கு கரெக்டாக தெரியல, தெரியும் யாராவது இதை பற்றி தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல், அதாவது ஒரு பெரிய பாறை. அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி வந்து அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த தொட்டி வந்து எதுக்காக இருந்திருக்கும்னா, இந்த கோயில் இருக்குல்ல, அதில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையான தண்ணி வந்து அநேகமாக இந்த தொட்டியில் நிரப்பி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி வந்து அதுக்கப்புறமா அந்த தொட்டியை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து வெளில தள்ளணும்ல, அதுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை ஒன்று அழகாக கொடுத்து வச்சுருக்காங்க. சப்போஸ் தண்ணி அழுக்காயிருச்சுன்னா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ணோன்னா கண்டிப்பாக தண்ணி வந்து வெளியேற்றணும்ல, அதுக்கு தான் வந்து அந்த சைடில் வந்து அந்த ஓட்டையை வந்து சேர்த்தே வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த கடற்கரை கோவிலை வந்து பார்த்து முடிச்சுட்டு நம்ம வரும்போது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்தோமோ அவ்வளோ டிஸ்டன்ஸ் திரும்ப வந்து ரிட்டன் நடந்து போகணும். ஏன்னா அப்போ தான் பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு வந்து போக முடியும். ஸோ நான் பீச் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி இருட்டிடுச்சு நாங்கள் அங்கே போகும்போது. அதனால் வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. ஸோ பீச்சில் போயிட்டு குழந்தைங்க நல்லா விளையாண்டாங்க. அங்கே பக்கத்தில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி நைட்டு தங்கிட்டு மறுநாள் காலையில் அகைன் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.